திருப்பத்தூர் பேரறிஞர் அண்ணா நூலகத்தில் ஐம்பத்தி எட்டாவது தேசிய நூலக வார விழா. கிறிஸ்துராஜா பள்ளி மாணவிகள் வள்ளுவர் மற்றும் கல்வி குறித்து அசத்தல் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேரறிஞர் அண்ணா முழுநேர கிளை நூலகத்தில் ஐம்பத்தி எட்டாவது தேசிய நூலக வார விழா நடைபெற்றது. விழாவின் முதல் அமர்வாக நடைபெற்ற திருக்குறள் திருவிழாவில் வள்ளுவர் சொல்லும் கல்வியின் சிறப்பு குறித்து கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளின் பேச்சரங்கம் நடைபெற்றது. முன்னதாக வள்ளுவரின் திருவுருவப் படத்திற்கு மாணவிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விழாவிற்கு எழுத்தாளர் கூட்டமைப்பு தலைவர் எஸ் எல் எஸ் பழனியப்பன் தலைமை வகித்தார். திருப்பத்தூர் வாசகர் வட்ட தலைவர் ஜெயச்சந்திரன் முன்னிலை வகித்தார். கிளை நல் நூலகர் மகாலிங்கம் ஜெயகாந்தன் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பள்ளி மாணவிகளை வரவேற்று பேசினார். இவ்விழாவில் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் தன்யாஸ்ரீ, புவனதர்ஷினி, ஆஷா பர்வீன், நர்மதா ஆகியோர் வள்ளுவன் சொல்லும் கல்வியின் சிறப்பு என்னும் தலைப்பில் பேசி அசத்தினார்கள். விழாவில் கிரிஷுவ் என்ற ஏழு வயது மாணவன் திருக்குறளை அழகாக ஒப்புவித்தார். இவ்விழாவில் தமிழ்ச் செம்மல் மெய்யாண்டவர் ஆகியோர் பாராட்டுரை வழங்கினார். புதிய பாரதம் அப்துல் வாஹித், பொதுகை கோவிந்தராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இவ்விழாவில் பேராசிரியர் சாம்ராஜ், ஓய்வு பெற்ற ஆசிரியர் ரத்னம், ஊதிய மைய நூலகர்கள் அகிலா, ராஜேஸ்வரி, கயல்விழி, ஜெயந்தி, கண்ணம்மாள், சரோஜா, பஞ்சவர்ணம், சித்ரா, மாரிமுத்து, கோவிந்தராஜன், கண்ணன், சுகந்தி, நூலக புரவலர்கள் பொறியாளர் நெற்குப்பை பாஸ்கரன், கலைஞானம், சுரேஷ்காந்த், கோவில்பாண்டி, ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு பேச்சாளர்கள் மற்றும் மாணவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்பட்டு கேடயம், புத்தகங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை நூலக உதவியாளர்கள் குணசேகரன், நாராயணன் செய்திருந்தனர்.
அழிவில்லாத செல்வம். மற்ற செல்வங்கள் அனைத்தும் அவனை விட்டு அகன்றுவிடும். ஆகுமாம் நுண்ணறிவு. ஒப்ப தலைகூடி சொல்லேர் உழவர்.
அவர்களின் புனித நூல் பைபிள், கிறிஸ்தவர்களின் புனித நூல் திருக்குரான், முஸ்லிம்களின் புனித நூல். ஆனால் எந்த மதத்தவருக்கும் எல்லா நாட்டவருக்கும் பொதுவான புனித நூல் எம் உலக பொதுமறையாம் திருக்குறள். கற்றுக்கொள்ளுதல் என்பதாகும். கல்வி என்பதன் ஆங்கில மொழிபெயர்ப்பு எஜுகேஷன். எஜுகேஷியோ என்ற லத்தீன் மொழி சொல்லுக்கு கற்பித்தல் மூலம் கற்றுக்கொள்ளுதல் என்றுதான் பொருள். இந்த மாமன்றத்தில் எவர் மனதையும் புண்படுத்தாமல் நான் ஒரு சில உண்மைகளை உங்களிடம் மனம் திறந்து பேச விரும்புகின்றேன். தற்போது பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நமக்கு கற்றுத்தரப்படும் கல்வி கல்வியே அல்ல. ஆங்கிலேயர்கள் நம் நாட்டிற்கு வந்தபோது நம்ம நமது நாட்டு கல்வி முறையை பார்த்து அதிர்ந்து போய்விட்டார்கள். அப்போது நமது நாட்டில் குருகுல கல்வி முறையில் கற்றுத்தரப்பட்ட கல்வி ஹோலிஸ்டிக் எஜுகேஷன் என்று கூறப்படும் முழுமையான கல்வியாகும். இந்த முழுமையான கல்வியினை கற்பதன் மூலம் தனது உண்மையான அறிவு திறனையும் ஆற்றல் திறனையும் உணர்ந்து கற்ற ஞானச்செருக்கு மிக்க இந்தியனை அடிமைப்படுத்த இயலாது என்பதனை உணர்ந்த ஆங்கிலேய அரசாங்கம் நமது நாட்டு கல்வி முறையை உடைத்து வருவதற்காக மெக்காலே என்பவரை நம் நாட்டிற்கு அனுப்பி வைத்தது. அந்த மெக்காலே என்பவர் தனது சூழ்ச்சித்தனத்தால் நமது நாட்டு கல்வி முறையை உடைத்தகர்த்தார். நமது மக்களின் சுய சிந்தனையை மழுங்கப்படுத்துவதற்காக ஆங்கிலேயர்களுக்கு அலுவலகங்களில் குமஸ்தாக்களாகவும் உதவியாளர்களாகவும் பணிபுரிவதற்காக உருவாக்கப்பட்ட குப்பை கல்வி முறையைத்தான் இன்று நாம் ஐசிஐசி, சிபிஐசி, மெட்ரிகுலேஷன் மற்றும் சமச்சீர் என்று பல்வேறு பெயர்களில் கூறிக்கொண்டு நம்மை நாமே ஏமாற்றிக்கொண்டு சோடை போய் கொண்டிருக்கின்றோம். வள்ளுவம் சொல்லும் கல்வியின் சிறப்பு என்பது மனிதன் தன்னை உணரச் செய்யும் கல்வியாகும். மனிதன் தன்னை உணர்தல் என்பது தனக்குள் இருக்கும் தெய்வீக சக்தியை உணர்தலாகும். நமது தாய் தந்தையர் தந்திருக்கும் உடலில் உயிராக குடிகொண்டிருப்பது அந்த இறையாற்றல் தான். இந்த உண்மையை கற்றுத்தரும் கல்விதான் உண்மையான கல்வி. இவ்வாறு மனிதன் தன்னை உணரச் செய்யும் கல்விதான் வள்ளுவம் கற்றுத்தரும் கல்வியாகும். திருக்குறளில் உள்ள ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களும் மனிதன் தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்காகவும் தன் அறிவாற்றலை உணர்ந்து கொள்வதற்காகவும் வள்ளுவரால் எழுதப்பட்டவை. தற்போது பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கற்றுத்தரப்படும் கல்வி வெறும் தகவல் பரிமாற்றம் மட்டுமே. கூகுள் கிழவியை அல்லது ஏஐ இளைஞனை கேட்டால் நமக்கு எல்லா தகவலும் கிடைத்துவிடும். இதற்கு பேர் கல்வியா? ஞானத்தை கற்றுத்தரப்படாத கல்வி கல்வியே அல்ல. இதைத்தான் வள்ளுவர் கற்றதனால் ஆய பயனன் கொள் வாலறிவன் நற்றால் தொழார் எனின் என்கிறார்.
பணம், நிலம், பொன் எல்லாம் கூட அழிந்து போகலாம். ஆனால் கல்வி எப்போதும் நிலைத்து நம்மை உயர்ந்து நிற்க செய்யும். சமூகத்தில் பெண் கல்வி, சமத்துவம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இவையெல்லாம் கல்வியால் மட்டுமே சாத்தியமாகும். தனி மனித வளர்ச்சியில் கல்வி தன்னம்பிக்கை தருகிறது. இரண்டு அடியில் உலகை அளந்தவன் இறைவன், இரண்டு வரியில் உலகை ஆண்டவன் வள்ளுவன்.
திருக்குறளில் இல்லாத தத்துவங்களே இல்லை. திருக்குறள் அனைத்து நாட்டவராலும் அனைத்து மதத்தவராலும் உலக பொதுமறை நூலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதில் வியப்பேதுமில்லை. ஈரடியில் உலகத்தின் அத்தனை விடயங்களையும் உள்ளடக்கியது. நிலத்தை கிளறுவதற்கு கலப்பை பயன்படுவது போல கல்வி கற்றல் என்பது மனத்தை கிளறி திருத்தி பயன்படுவதாகும். கல்வி என்பது மன்னராலும் அழிக்க முடியாது, கள்ளர்களால் திருட முடியாது, நெருப்பினால் எரிக்க முடியாது, வெள்ளத்தால் அழிக்க முடியாது. முன்பெல்லாம் ஆசிரியர்களிடமிருந்தும் புத்தகங்களிலிருந்தும் நாம் பெற்ற தகவல்கள் இன்று நாம் விரல் நுனியில் கிடைக்கிறது. ஆம், நாம் விரல் நுனியால் கைபேசியில் உள்ள கூகுள் அல்லது ஏஐ தட்டினால் உலக அளவு உள்ள தகவல்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அது உண்மையான கல்வியா? இதனால் நமது சுயத்தை உணர்ந்து வளர்த்து கொள்ள முடியுமா? யாரெல்லாம் புத்தகங்களை நோக்கி தனது தலை குனிகிறார்களோ அவர்களை நாளை இந்த உலகம் வியந்து தலை குனிந்து போற்றி வணங்கும். இன்று தலை குனிந்து படிப்பதெல்லாம் நாளை தலை நிமிர்ந்து வாழ்வதற்கே.
இன்று இம்மை விழித்து கற்பதெல்லாம் நாளை சுமை ஒளிந்து வாழ்வதற்கே. இன்று விரல் வழியில் எழுதுவதெல்லாம் நாளை குரல் வழியில் வாழ்வதற்கே. கற்றதோடு மட்டும் நிற்காமல் அந்நூல்கள் காட்டிய வழியில் சென்று நாம் அனைவரும் அதன்படி நடப்போம் என்று உரக்க கூறி.
வாமன அவதாரத்தில் இரண்டடியால் உலகை அளந்து நின்ற திருமால் போல் இரண்டடியால் நாடு, மதம், இனம், மொழி, சமயம் என அனைத்தையும் கடந்து உலக மக்கள் அனைவருக்கும் நன்னெறிகளை தெளிவாய் கூறுகிறது. இதனாலேயே பண்பாட்டில் சிறந்த தமிழ் மண்ணில் பிறந்திருந்தாலும் உலக இலக்கியமாக உலக பொதுமறை என திகழ்ந்து நம் நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளது. கல்வி அறிவு இல்லாதவர்கள் கலர் நிலம் போன்றவர்கள். அவர்கள் புதல்வர்களை பெறுவார்களே தவிர அவர்களால் எந்த பயனும் இல்லை என்கிறார் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கவிஞன் பாரதிதாசன். தாசன் கூறியதில் வியப்பேதுமில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. ஏனெனில் இதனையே மூன்றாம் நூற்றாண்டில் சேர்ந்த திருவள்ளுவர் கூறி சென்றது உலக ஆச்சரியங்களின் உன்னதமன்றோ? கல்வி தொடக்கத்தில் கசக்கலாம், ஆனால் அதில் வெற்றி பெற்றால் இனிமையை சுவைக்கலாம் என்று கூறி.
இந்த காலகட்டத்திலே நாம் திருவள்ளுவரை ஏன் நினைத்து பார்க்க வேண்டும், அவரை ஏன் முன்னிறுத்த வேண்டும், அவர்களை ஏன் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற அடிப்படையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு திருவள்ளுவருக்கு திருவள்ளுவரை பல்வேறு நிறங்களாக மாற்றுகின்ற ஒரு சமகால அரசியல் என்பது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. திருவள்ளுவர்களுக்கு தான் நினைத்த ஆடையை போர்த்துகின்ற ஒரு சூழ்ச்சிகரமான ஒரு விஷயம் இங்கே சமகாலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. திருவள்ளுவருக்கு காவி உடையெல்லாம் போடுகிறார்கள். நாம் திருவள்ளுவரை படத்துல பார்த்திருக்கோம், எல்லாம் வெள்ளை உடை தான் போட்டிருப்பாரு, நல்லா பார்த்திருப்போம். ஆனா சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, திருவள்ளுவருடைய சிலைக்கு காவி துண்டை கொண்டு போய் போடுறாங்க. அது ஒரு சமூகத்தில் பிரச்சனையாக எழுகிறது. ஒரு புலவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் எழுதிய அந்த காப்பியம் இன்றளவிலும் சமூகத்திற்கு வழிகாட்டுகிறது. அவருடைய சிந்தனைகள் இன்றளவுக்கும் மனிதர்களை வழிநடத்துகிறது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லி சென்ற ஒரு ஒரு சிந்தனையை நீங்கள் வேறு எந்த புலவரிடத்தும் பார்க்க முடியாது, வேறு எந்த இலக்கியத்திலும் பார்க்கவும் முடியாது. திருக்குறளில் மட்டும்தான் ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அந்த கருத்து, பிறப்பால் மனிதன் சமம் என்ற ஒரு சிந்தனை எவ்வளவு ஒரு அடிப்படையாக இந்த தமிழ் சமுதாயம் எந்த அளவுக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன்னுடைய இலக்கிய வளத்தையும் பண்பாட்டு வளத்தையும் பெற்றிருக்கிறது என்பதை திருவள்ளுவர் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். நூத்தி ஏழு மொழிகளில் என்று நினைக்கின்றேன். கிட்டத்தட்ட பைபிளுக்கு அடுத்தபடியாக திருக்குறள் மட்டும்தான் உலகத்தினுடைய பல்வேறு மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு இலக்கியமாக கருதப்படுகிறது. உலகத்தினுடைய பார்வையில் தமிழனை உயர்த்திய ஒரு இலக்கியம் திருக்குறள். ஏனென்றால் திருக்குறள் என்ற ஒரு இலக்கியம் இல்லை என்றால் இன்றைக்கு தமிழர்களுடைய பெருமை என்பது உலக இலக்கியத்திலே ஒரு ஓரத்திற்கு போயிருக்கும். அதுதான் உண்மை. ஏனென்றால் திருக்குறளை தாண்டி மற்ற இலக்கியங்கள் அனைத்துமே பக்தியை மேம்படுத்தி பக்தியை பெருமைப்படுத்தி சொல்லக்கூடிய இலக்கியங்கள். ஆனால் ஒட்டுமொத்த நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களிலும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்களிலும் மனித அறத்தை வலியுறுத்துகிற ஒரு ஒரு இலக்கியம் என்றால் அது திருவள்ளுவர் மட்டுமே. ஆகவேதான் இன்றைக்கும் தமிழர்களாக இருப்பதில் நாம் பெருமைப்படுகிறோம்.
யாரையும் நம்ப கூடாது. இங்க இந்த உலகத்துல எங்க என்ன தப்பு நடந்தாலும் முதல்ல இந்த சொசைட்டி பிளேம் பண்ண கொண்டு வர்றது பெண் பிள்ளைங்க தான். இவங்க ஏன் அங்க போனாங்க, இவங்க ஏன் இப்படி பண்ணாங்க, இவங்க ஏன் அப்படி பேசுனாங்க, அது வந்துட்டு டிஃபால்ட்டாவே இங்க ஒண்ணு இருக்கு இந்த சொசைட்டில. அதனால மத்தவங்க நம்மள பாதுகாப்பாங்க, நம்ம எல்லா இடத்துலயும் நமக்கு பாதுகாப்பு நடக்கும், நமக்கெல்லாம் அப்படி நடக்காது அப்படி எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் என்ன வேணாலும் பெண் பிள்ளைகளுக்கு நடக்கலாம். நம்மளோட உயிர் மேலையும் நம் நம்ம மேல நமக்கு முதல்ல மரியாதை இருக்கணும். சோ நம்ம நம்மள பாதுகாத்துக்கணும். நீங்க என்ன செஞ்சாலும் இங்க ஆயிரம் கருத்துக்கள் சொல்ல இந்த சமுதாயம் இருக்கு. இது பாரு, நம்ம நடத்தையை சொல்லலாம், எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனா அதெல்லாம் இங்க ஒரு பெரிய விஷயமே இல்ல. அரசியல் பழகு அப்படின்னு நான் சொன்னேன் தங்கைகளுக்கு. அப்ப வந்துட்டு ஐயா சொன்னாங்க, அரசியல்லாம் வேணாமப்பா, அதெல்லாம் சரி வராது அப்படின்னு சொன்னாங்க. அரசியல் கண்டிப்பா பழகணும் ஐயா, ஆனால் அரசியலை பழகுவதற்கு முன்பு முதலைகளின் வரலாற்றை படிக்க வேண்டும். அதுதான் இங்க விஷயம். யாரெல்லாம் நமக்கு முன்னாடி இருந்துட்டு போனாங்க, இப்ப யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களை எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணணும், அவங்க அந்த விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி இதத்தான் அவங்க செய்ய போறாங்க அப்படிங்கறத நமக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கணும். இல்ல அப்படின்னா சூழ்ச்சிக்குள்ளதான் போக வேண்டிய நிலைமை வரும்.
திருக்குறள் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் இலர்மிசை நீடு வாழ்வார்.
ஏனென்றால் என்னெல்லாம் ஆரம்ப காலத்துல வளர்த்தெடுத்ததே நூலகம் தான். நான் வந்து ஹை ஹைஸ்கூல் படிச்சதெல்லாம் திருக்கோஷ்டியூர்ல. திருக்கோஷ்டியூர்ல ஹைஸ்கூல் போன டைம் போக மிச்ச நேரம் பூரா நூலகத்துல தான் இருப்பேன். அந்த காலத்திலே நான் படிக்கக்கூடிய கிட்ட எட்டு ஒன்பது படிக்கிற காலங்களிலே கல்கியுடைய பொன்னியின் செல்வன் எனக்கு தரவ தெரியும், சாண்டில்யனுடைய யவன யவனராணி, கன்னிமாடம், கடல்புறா, இவ்வளோ பெரிய பெரிய புக்கு தான் படிப்பேன். அது அப்படியே மூழ்கி போயிடுவேன். பாடங்கள்லாம் படிக்கிறதோ அதுக்கு அதில் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஆனால் ஒவ்வொரு புத்தகமும் என்னை வளர்த்தெடுத்தது. நூலகம் என்பது பள்ளிக்கூடத்தை போல, ஒரு கல்விக்கூடத்தை போல ஒரு புனிதமான ஒரு இடம். இந்த புனிதமான ஒரு இடத்துக்கு வரும்பொழுது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவோம். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு இருக்கும். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனோட மிகச்சிறந்த வைப்ரேஷனுடைய திருவள்ளுவரை பற்றி, அந்த வள்ளுவர் சொன்ன சொல்லி சொல்லித்தரக்கூடிய கல்வியின் சிறப்பு பற்றி மிக சிறப்பாக பேசி உணர்ந்திருக்கின்றீர்கள். இதை உங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து வாழ்க்கையிலே மேலும் மேலும் முன்னேற வேண்டும் என்று கூறிக்கொண்டு.